சேலத்தில் பிரசித்தி பெற்ற ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கோட்டை பெருமாள் என்று அழைக்கப்படும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அழகிரிநாத சுவாமி திருக்கோவிலில் ஆனி மாத டோலோற்சவம் பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு முதல் நாளான இன்று மூலஸ்தானம் எதிரே ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அழகிரிநாத சுவாமிக்கு புது பட்டாடை உடுத்தி பல்வேறு விதமான நகை ஆபரணங்கள் அணிவித்து தங்க கிரீடத்துடன் சாமந்தி ரோஜா மல்லிகை உள்ளிட்ட நறுமண மலர்களால் பிரம்மாண்டமான மாலைகள் அணிவித்து ஊஞ்சலில் கொலுவிருக்க செய்தனர். ஊஞ்சலுக்கு மாலை அணிவித்து ஊஞ்சலையும் சிறப்பாக அலங்கரித்தனர். உற்சவ தெய்வங்களுக்கு ஏக தீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காட்டி குடை விசிறி சாமரம் கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சஸ்திரங்களால் சோடாச்ச உபசார பூஜை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து ஆலவட்டம் வீசி துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து ஊஞ்சல் உற்சவம் வைபவமாக நடைபெற்றது. இறுதியாக நாதஸ்வரம் மேளதாளங்கள் முழங்க வேத பாராயணம் செய்ததும் மகா கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் உற்சவ தெய்வங்களுக்கு சாமரம் வீசி வழிபட்டனர். அனைவருக்கும் ஆலய வளாகத்தில் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.